டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். PG-TRB எக்ஸாமுக்கு நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டுமே வந்து டிஆர்பி எக்ஸாமுக்காக வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே கேட்குற ஒரே கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் மேஜரில் வந்து 110க்கு நம்ம 85 95 வந்து எப்படி ஸ்கோர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா கொஸ்டின் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி மேஜருக்கு வந்து நம்ம என்னெல்லாம் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனித்தனியாக வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்குமே வந்து காமனான ஒரு வீடியோவாக தான் வந்து இருக்க போகுது. 110க்கு நம்மளால் 85 மதிப்பெண்கள் 95 மதிப்பெண்கள் பெற முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ஷுவராக வந்து பெற முடியும். ஏன்னா வெற்றி பெற்ற அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மேஜரில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி தான் வந்து ஜாப்பு வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 மார்க் இருக்குது. அதுலேயுமே வந்து 30க்கு 25+ 20 மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே ஒரு 10 மார்க் இருக்குது. அந்த கரண்ட் அஃபேர் ஜிகேயில் வந்து 10 மார்க்குக்கு 10 மதிப்பெண்கள் வந்து பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெற முடியும். அப்போ ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண்கள் வந்து ஒவ்வொரு மதிப்பெண்களுமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. அதை நம்ம எந்த அளவு படிக்குமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு கை கொடுக்கும். அதனால அது எல்லாத்தையுமே படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். இப்போ மேஜருக்கு வந்து எப்படி படிக்கணும்? நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருப்போம், நம்ம எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கோம், எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கோம், எம்காம் பிஎட் முடிச்சிருக்கோம், எம்சிஏ பிஎட் முடிச்சிருக்கோம், அதனால வந்து நம்ம ஜஸ்ட் அட்டன் பண்ணாலே போதும், ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிளியர் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிருப்போம். ஆனால் அது வந்து முற்றிலும் தவறான ஒரு கருத்து. அப்போ எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேஜரில் நம்ம என்ன அப்டேட்டில் இருக்கோம் அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக். இப்போ தமிழ் மேஜர் எடுத்துக்கிடுவோமா? இப்போ PG-TRB தமிழ். இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அகநானூறு, புறநானூறு, இந்த மாதிரி நிறையா டாபிக்ஸ் வந்து இருக்குது. இந்த நிறையா டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே கவர் ஆகுது. ஆனால் நிறைய நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு நாலேஜும் வந்து கிடையாது. அது வந்து உண்மை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இருந்து ஒரு டாபிக் டெஸ்ட் வச்சோம் அப்படின்னா அதில் ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறது கிடையாது. 50 கொஸ்டின் வைக்கும் அப்படின்னா ஒரு 15 மதிப்பெண்களோ 25 மதிப்பெண்களோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறாங்க. அதுவும் படிக்காம தான் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. அப்போ படித்தா அப்படின்னா என்ன, நம்ம ரிப்பீட்டடாக படிக்க படிக்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி அடிப்படை என்னவோ அதை வந்து டெவலப் பண்ணுங்க.
இப்போ PGTRB Mathematics இருக்குது, அல்ஜிப்ரா இருக்குது, ஜாமெண்ட்ரி இருக்குது, ஸ்டாட்டிக்ஸ் 1 and 2 இருக்குது. இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமானது. அப்போ நம்ம யூஜி பிஜி படிக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் அந்த டாப்பிக்லேருந்து ஒரு 10 சம்மோ 15 சம்மோ பார்த்துருப்போம். எக்ஸாமில் வந்து ஒரு 2-3 சம்மு வந்து அந்த டாப்பிக்லேருந்து வந்திருப்போம். அதை அப்படியே நம்ம வந்து செஞ்சுருப்போம், அவ்வளவுதான். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அந்த 3 மணி நேரத்தில் நம்ம ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். அப்போ நமக்கு இங்கே யூஜி பிஜியில் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா 3 மணி நேரம் இருக்குது. அந்த 3 மணி நேரத்தில் நம்ம ஃபார்முலா வச்சு எதெல்லாமோ வச்சு நம்ம வந்து கொஸ்டின் வந்து ஆன்சர் வந்து கொண்டு வந்துடுவோம். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு செகண்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருக்கணும். அதுவும் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சு செஞ்சு பார்க்கணும். சம்மே எல்லாமே போட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எக்ஸாமில் வந்து ஈஸியாக வந்து ஸ்பீடாக ஆன்சர் கொண்டு வர முடியும். அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB chemistry. So கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம யூஜி பிஜி ஸ்கூல் புக்கு இங்கே என்ன படிக்குமோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து படிக்க போகிறோம். இப்போ inorganic chemistry, organic chemistry, physical chemistry, S1 theory, E1 theory இந்த மாதிரி எலிமினேஷன் எல்லாமே படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜி பிஜியில் வந்து மனப்பாடம் பண்ணி படிச்சிருப்போம், இல்லைனா எழுதி பார்த்து படிச்சிருப்போம். அதனால வந்து அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணியிருப்போம். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு ஆன்சர் இருக்கும், 4 ஆன்சர் இருக்கும். அதுக்கு நம்ம கரெக்டாக கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து ஆன்சர் வந்து சூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியாடிக் டேபிள் அந்த இதுவே வந்து தெரியாமல் தான் இருக்கீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி ஒரு ஃபார்முலா கொடுத்து அதை சமன்படுத்த சொல்கிறாங்க அப்படின்னா அதுவுமே வந்து அந்த ஈக்குவேஷனை வந்து சமன்படுத்த தெரியணும், அதுவும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் வச்சுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து ரேஸ் ஆகும், அதுவும் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இந்த அளவு படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 கொஸ்டினோ ஒரு 6 கொஸ்டினோ வந்து சம்மு மாதிரி வந்து கேட்டுருவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Botany, zoology, history, geography, commerce, economics இந்த 7 மேஜருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். கரண்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நிறையா பேர் வந்து சொல்கிறீங்க, சார் நான் அந்த அகாடமியில் படிக்கேன், இந்த அகாடமியில் படிக்கேன், நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன், பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் எந்த அகாடமியில் படித்தாலுமே, நம்ம அகாடமியில் படித்தாலுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஓல்டை படித்து வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. நிறையா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து ஓல்டு புக் வந்து படிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ கரண்டில் என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கணும். இப்போ பாட்னி சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கனாமிக் பிளான்ஸ் இருக்குது, நிறைய எக்கனாமிக் அனிமல்ஸ் இருக்குது. அப்போ அதை பற்றின தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ இந்தியா இருக்குது அப்படின்னா இந்தியாவில் மிகப்பெரிய விலங்குகள் சரணாலயம் எது, எந்த வருஷம் வந்து ஓப்பன் பண்ணாங்க, இப்போ ரீசெண்டாக வந்து ஏதாவது வனவிலங்கு சரணாலயம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அங்கே வந்து எந்த விலங்கை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பர்பஸ்க்காக வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு புரிதல் தன்மையோட வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து வருடங்கள், போரிடப்பட்ட இடங்கள், முக்கியமான அரசர்கள், மன்னர்கள், இவங்க பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கும் அப்படின்னா வருடங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிப்பீட்டடாக வந்து படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நல்லா படிங்க. தெரிஞ்சதோ தெரியாததோ எதுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி படிங்க. அப்படின்னா தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரபி, புவியியல் பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புவி அமைப்பு, இந்தியா புவி அமைப்பு, ஒரு மாநிலம் இருக்குது அப்படின்னா அந்த மாநில புவியியல் தகவல், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஜியாகிரபி வந்து பார்த்தோம் அப்படின்னா படிக்க படிக்க அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எல்லா மேஜருமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போது அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அது நம்ம படிக்கக்கூடிய மெத்தடை பொறுத்து இருக்குது. இப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுல்தான் இருக்காரு, அசோகர் இருக்காரு, மராத்தியர்கள் இருக்காங்க, குப்தர்கள் இருக்காங்க, அசோகர் இருக்காங்க. இவங்களை பற்றிலாம் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டோரியாக வந்து படிக்கணும். சும்மா எக்ஸாம் வருது நம்ம படிக்கோம் அப்படிங்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா எக்ஸாம் வந்து கிளியர் ஆகாது. நம்ம ஸ்டோரியாக படிக்கணும், அதையுமே வந்து புரிஞ்சு படிக்கணும். அப்போனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜியாகிரபி இருக்குது அப்படின்னா ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து நிறையா தகவலை வந்து நமக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தமிழ்நாடு புவியியல் இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு புவி அமைப்பு வந்து எப்படி இருக்குது, என்னென்ன தகவல் வந்து அடங்கியிருக்கு, இதில் வந்து என்னென்ன பர்பஸ் வந்து இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து எத்தனை கிராமங்கள் இருக்குது, எத்தனை நகராட்சி இருக்குது, எத்தனை மாநகராட்சி இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீலகிரியில் வந்து என்ன ஸ்பெஷல், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஷின் வந்து ரேஸ் ஆகும். அதே மாதிரி இந்திய புவி அமைப்பு இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டை பற்றியுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 36 37 மாநிலங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது, மாவட்டங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஓவரால் இந்தியாவில் வந்து எத்தனை மாநிலங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது, அதில் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது, எந்தெந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஜியாகிரபி. Commerce economics, எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு பார்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ். ஸோ இதை வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எக்கனாமிக் எப்படி இருக்குது அப்படின்னா இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம், ஒரு கிராமத்தோட பொருளாதாரம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம படிக்க படிக்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். நிறையா டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து நிறைய டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு பொருளாதாரம்னா என்ன, இந்திய பொருளாதாரம்னா என்ன, தமிழ்நாடு பொருளாதாரத்தில் வந்து என்னெல்லாம் வந்து அஃபெக்ட்ஸ் இருக்குது, டிஎஃப்எக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு கிராமத்தோட பொருளாதார அமைப்பு வந்து எப்படி இருக்குது, அந்த கிராமத்தில் வந்து என்னென்ன எக்கனாமிக் லெவல் பிளான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியா இருக்குது அப்படின்னா நம்ம இந்தியாவில் எதுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் லெவலில் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸ். ஸோ காமர்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து மார்க்கெட்டிங் பற்றி தான் வந்து படிக்க போகிறோம், வணிகவியல் பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாம் படிச்சது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது கரண்ட் அஃபேர், ஜிகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி.
சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா BEd first year, BEd second இயரில் படிக்கக்கூடிய சைக்காலஜி வந்து நல்லா படிக்கணும். அதே மாதிரி தமிழ்நாடு இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கல்வி திட்டங்கள் வந்து கொண்டு வராங்க. அது என்னென்ன திட்டங்கள், என்ன பர்பஸ்க்காக கொண்டு வராங்க, எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க, அதனுடைய கமிட்டி லீடர் வந்து யார் அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காமனான சப்ஜெக்ட். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 யூனிட் வந்து கவர் ஆகுது. 10 யூனிட்டுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்சரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 110 130 மார்க் வந்து கவர் ஆகும். மற்ற மேஜர் மாதிரி கிடையாது. 130 மதிப்பெண்கள் வந்து கவர் ஆகுது. ஸோ சைக்காலஜி கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி 10 மார்க்கு, கரண்ட் அஃபேர் 10 mark. So இது எல்லாத்தையுமே வந்து நம்ம யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இதை மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு. ஓகேவா? ஸோ மேஜரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க் ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் நம்ம தான் வந்து கவனத்தோடு வந்து படிக்கணும், புரிதல் தன்மையோடு படிக்கணும், தெளிவாக வந்து படிக்கணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியாது. அதனால் படிக்கும்போதே தெளிவாக படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து தனித்தனியாக வந்து டெலிகிராம் குரூப் வந்து ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு மேஜருமே வந்து எப்படி படிக்கணும், எந்தெந்த டாபிக் வந்து எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பு வந்து தரேன். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். பிஎட் ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.